Signature ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் எத்தனையோ செடிகள் வளர்த்தாலும் எந்த செடிகள் என்னென்ன பலன்கள் நமக்கு கொடுக்கும், எவ்வளவு நன்மைகள் தரும், வீட்டிற்கு செடிகள் என்பது எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக இருக்கும் என்பதை பற்றி நாம் நிறைய நம்ம சேனலில் பார்த்திருக்கின்றோம். இப்பொழுது முக்கியமாக முன்னோர்கள் மகிழ்வதற்காகவும் நம் வீட்டில் நிறைய நன்மைகள் நடப்பதற்கும் குழந்தைகள் நன்கு படிப்பதற்கும் வியாபார ஸ்தலங்களில் ஏமாற்றம் அடையாமல் இருப்பதற்கும் இந்த செடிகள் இருந்தால் மிக மிக நன்மை அளிக்கும் என்பதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். முன்னோர்கள் மகிழ்வார்கள் என்றாலே, முன்னோர்கள் மகிழ்ந்தார்கள் என்றால் அந்த வீட்டில் அவ்வளவு நன்மை இருக்கின்றது என்று அர்த்தம். முன்னோர்கள் பித்ருக்களே ஆவார்கள். அந்த பித்ருக்கள் சந்தோஷம் அடைவார்கள் இந்த செடியை நீங்கள் வீட்டில் வைத்தால். அப்படி என்ன செடி, அதை எந்த திசையில் வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது வந்து மரங்கள் கிடையாது, செடிகள். நீங்கள் வாடகை வீட்டில் கூட வைத்து பராமரிக்கலாம். எப்படி பராமரித்தாலும் அதை சுத்தமாக வைத்து கொண்டால் யாரும் எதுவும் சொல்ல மாட்டார்கள். அந்த அளவிற்கு ஒரு சுத்தம் தேவை செடி வளர்க்க வேண்டும் என்றால். செடிகள் வளர்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அங்கே உழைப்பு அதிகமாக இருக்க வேண்டும். ஒரு நிமிடம் கூட ஒரு குழந்தையை பாதுகாப்பது போல், குழந்தை என்றாலே அவர்கள் வளரும் வரை கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றுவது போல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதுபோல இந்த செடியையும் நாம் கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டால் அந்த இடத்தில் அந்த செடி நல்ல வளமாகவும் வளரும். நம் யாரும் எதுவும் சொல்லாத அளவுக்கு குறைபாடு இல்லாமல் அந்த செடியை நாம் வளர்க்கலாம். என்னென்ன செ எந்த செடி அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். வீடுகளில் மந்தாரை பவள மல்லி மரங்களை தெற்கு மேற்கில் வளர்த்தால் முன்னோர்கள் ஆசி கிடைப்பதோடு குழந்தைகள் படிப்பு நன்றாக இருக்கும், வியாபாரிகள் கணக்கு பிசகாமல் நல்ல லாபம் ஏற்படும், வியாபாரம் பெருகும். ராமாபாணம் எனப்படும் ஜாதி மல்லி செடிகளை தெற்கு மேற்கில் அமைப்பது ரொம்பவே நல்லது அப்படிங்கிறது சாஸ்திர குறிப்பாகும். இந்த மந்தாரை செடியும் இந்த பவள மல்லி அப்படிங்கிறதும் மிக மிக அற்புதமான செடிகளாகும். ஜாதி மல்லி கொடிகளை தெற்கு மேற்கில் அமைப்பது நல்லது. இப்போ நம்ம சொன்ன மூன்று விதமான செடிகள் தெற்கு திசைகளிலும் மேற்கு திசைகளிலும் வளர்க்கலாம். வளர்ப்பதினால் நாம் மேற்படி சொன்ன விஷயங்கள் அனைத்தும் நடக்கும். நாம் வீட்டிற்குள் பித்ருக்கள் வந்து நமக்கு ஆசி செய்வதோடு இந்த செடிகளிலும் அமர்ந்து நமக்கு ஆசி கூறுவார்கள். அந்த அளவுக்கு இந்த செடிக்கு மகத்துவம் இருக்கிறது என்றால் இந்த செடியை நாம் வளர்க்கலாம். அற்புதமான இந்த செடிகளை வாங்கி நீங்கள் வளர்த்து கொள்ளுங்கள். உங்களுக்கு அபரிதமான சக்தியை கொடுக்க வல்ல இந்த செடிகளாகும். வீட்டிற்கு அநேக நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் நல்ல ஒரு பண வரவையும் கொடுக்கின்றது என்றால் இந்த செடியை வளர்த்து பாருங்கள். ஏற்கனவே உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா இந்த நன்மைகளெல்லாம் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கும். இல்லை என்றால் சிறு அளவிலாவது வைத்து பயன்பெறுங்கள். மிக மிக நன்மை அளிக்கும் இந்த செடிகள். இது முக்கிய விசேஷமாக என்ன அப்படின்னு நாம் கருத்து சொல்கிறோம் அப்படின்னா, முன்னோர்கள் பித்ருக்கள் வசிக்கும் இந்த செடி அற்புத படைப்புடன் கூடிய இந்த செடியை வளர்ப்பதினால் அநேக நன்மைகள் தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.